வணக்கம். 2026ஆம் வருடத்தில் வரக்கூடிய ஜூன் மாதத்திற்கு உண்டான சுபமுகூர்த்த நாட்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோவில் வளர்புறை முகூர்த்தங்கள் எத்தனை வருகின்றது, தேய்பிறை முகூர்த்தங்கள் எத்தனை வருகிறது என்பதை பற்றி தனித்தனியாக பட்டியலிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த முகூர்த்த நாட்களில் அனைத்து விதமான சுபகாரியங்களையும் செய்யலாம். வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ள செல்லலாம். நண்பர்களே, 2026 ஜூன் மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். இந்த ஜூன் மாதத்தில் பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக 7 முகூர்த்தங்கள் வருகின்றது. அதில் 4 முகூர்த்தம் வளர்புறை முகூர்த்தம், 3 முகூர்த்தம் தேய்பிறை முகூர்த்தமாகவும் வருகிறது. முதல் முகூர்த்தம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2026 ஜூன் மாதம் 4ஆம் தேதி வைகாசி 21ஆம் தேதி வியாழக்கிழமை என்று வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தம் தேய்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். திதி பார்த்திங்கன்னா சதுர்த்தி திதி, யோகம் சித்த யோகம், லக்கணம் மிதுன லக்கணம். அடுத்து 2026 ஜூன் மாதம் 7ஆம் தேதி வைகாசி 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது. முகூர்த்த நேரம் காலையில் 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் சதயம், திதி சப்தமி, யோகம் சித்த யோகம், லக்கணம் கடக லக்கணம். இது தேய்பிறை முகூர்த்தம். அடுத்து 2026 ஜூன் மாதம் 11ஆம் தேதி வைகாசி 28ஆம் தேதி வியாழக்கிழமை என்று வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். இது தேய்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் அசுவினி, திதி ஏகாதசி, யோகம் அமிர்த யோகம், லக்கணம் கடக லக்கணம். அடுத்து 2026 ஜூன் 17ஆம் தேதி ஆனி 3ஆம் தேதி வருகிறது. இது புதன்கிழமை. முகூர்த்த நேரம் காலையில் 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும் வருகின்றது. இந்த முகூர்த்தம் பார்த்திங்கன்னா வளர்புறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம், திதி திருதியை, யோகம் சித்த யோகம், லக்கணம் மிதுன லக்கணம். அடுத்து 2026 ஜூன் 18ஆம் தேதி ஆனி 4ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். இது பார்த்திங்கன்னா வளர்புறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் பூசம், திதி சதுர்த்தி, யோகம் அமிர்த யோகம், லக்கணம் கடக லக்கணம். அடுத்து 2026 ஜூன் 24ஆம் தேதி ஆனி 10ஆம் தேதி புதன்கிழமை என்று வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும்.
இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை, திதி தசமி, யோகம் சித்த யோகம், லக்கணம் மிதுன லக்கணம், பிறை வளர்புறை. அடுத்து 2026 ஜூன் 25ஆம் தேதி ஆனி 11ஆம் தேதி வியாழக்கிழமை என்று வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் சுவாதி, திதி ஏகாதசி, யோகம் அமிர்த யோகம், லக்கணம் கடக லக்கணம். இது வளர்புறை முகூர்த்தம்.
நண்பர்களே, ஆன்லைன் மூலியமாக ஜோதிடம் பார்க்கப்படும். உங்கள் ஜாதகத்தை ஆன்லைன் மூலியமாக பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். சிறந்த முறையில் எந்த விதமான ஒளிவு மறைவுகளும் இல்லாமல் கணித்து பலன் சொல்லப்படும் மற்றும் திருமண பொருத்தமும் சிறந்த முறையில் பார்த்து பலன் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.